ரகு விடுங்க ரகு, தெரியாம லைட் போட்டுட்டேன். நேரமாச்சுல, வெளியே போக வேண்டாமா? இங்க இருந்தா எப்படி? வெளியே இருக்கிறவங்கள என்ன நினைப்பாங்க? ம்
ம் என்ன நினைப்பாங்க? ஒன்னும் நினைக்க மாட்டாங்க. வா, எனக்கு தூக்கம் வருது, ரெண்டு பேரும் தூங்குவோம்.
அடி வாங்குவேன். ஆமா, தூக்கம் வருதான், தூக்கம் வருதுன்னு தூங்கு. ஆளை பாரு ஆளை.
ஏ
ஏயும் இல்லை, பியும் இல்லை, சியும் இல்லை. கொஞ்சம் கை எடுக்கிறீங்களா சார்? நான் போய் குளிச்சுட்டு வெளியே போகணும். இதே நிலைமையோட என்னால் போக முடியாது. ம்
ஏன் இப்படி போனா என்ன? யானும் எப்படி பார்த்தாலும் அழகா தான் இருக்கா. கலைஞ்ச ட்ரெஸ்லயும் அழகா தேவதை மாதிரி தான் இருக்கா. இப்படி பார்க்கும்போது தான் இன்னும் அழகா இருக்க மாதிரி இருக்கு எனக்கெல்லாம்.
ம் இருக்கும் இருக்கும், எல்லாம் இருக்கும். உனக்கு திமிர் அதிகமாயிட்டு இந்த பூனைக்கு. உங்க அக்கா சொல்ற மாதிரி உன்னெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும்.
அடிப்பாவி, யாராச்சும் கட்டின புருஷன்கிட்ட இப்படி எல்லாம் பேசுவாங்களா?
ம் கட்டின புருஷன் இல்லை, எவனாச்சும் வம்பு பண்ணா எல்லார்கிட்டயும் இப்படிதான் பேசணும். புருஷனா இருந்தா என்ன, எவனா இருந்தா என்ன? காலையிலேயே வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கே என்ன? கையெடு.
கல்யாணம் முடியிற வரைக்கும் ரகு ரகுன்னு கொஞ்சிக்கிட்டு இருந்த, கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன மிரட்டுறியா நீ? ம் என்னடி?
இப்ப அடி வாங்க போற பாத்துக்கிட்டே இரு. என்கிட்ட காலையிலேயே ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காத உன்னுடைய லீலையெல்லாம்.
சரி இப்ப என்ன, குளிக்க தானே போற? உனக்கு பாத்ரூம் எங்க இருக்குன்னு தெரியுமா? தெரியாதுல்ல உனக்கு. நான் ஹெல்ப் பண்றேன், அதுதான் சொன்னேன்.
வேணாம் சார், உங்க ஹெல்ப் எப்படி இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்க சமத்துக்குட்டியே தூங்குங்க, இல்லைன்னா வேற வேலை இருந்தா பாருங்க.
அனு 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 கொஞ்ச நேரம் வா, கொஞ்ச நேரம் தூங்குவோம்.
இது மெண்டல், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? வெளியே போக வேண்டாமா? வெளியே போய் வேலை செய்ய வேண்டாமா? ம் மணி இப்பவுமே ஏழு ஆக போகுது. ஆ வீட்டுக்கு வந்த மருமவ ஏழு மணி வரைக்கும் தூங்கிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லி எனக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்கலான்னு பாக்குறியா? இது ஃப்ராடி.
அப்படியெல்லாம் இல்லடி, என் பொண்டாட்டி கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது ஒரு குத்தமா? இங்க பாரானு, டக்குன்னு எமர்ஜென்சி கேஸ் கூட வரும், நான் உடனே போயிடுவேன். அதனாலதான் சொல்றேன், கிடைக்கிற நேரத்துல யூஸ் பண்ணிக்க வேண்டாமா?
ம் நீங்க எப்படியெல்லாம் யூஸ் பண்ணுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். போங்க, உங்க அக்கா பையன் இருக்கான்ல, ரோஷன் கூட விளையாடுங்க. அவன் தான் நைட்டே அழுதான், மாமா கூட தூங்கணும் தூங்கணும்னு சொல்லி. போங்க.
ஐயோ அவனை பத்தி பேசாத. நல்ல வேளை நைட்டு பாட்டி வந்து காப்பாத்துனாங்க, இல்லைன்னா அவ்வளவுதான், அவன் ஊரையே கூப்பிட்டிருப்பான்.
இப்படியே சொல்லி வைப்பீங்க நீங்க? பின்ன மூஞ்ச பாருங்க மூஞ்ச. அம்மா பேட் அம்மா, அத்தை பேட் அத்தைன்னு சொல்லி வச்சிருக்கீங்கல்ல, அப்போ உங்ககிட்ட தான் வருவாங்க.
அவன் எப்பவுமே என் கூட தான் சேருவான். ரேஷ்மா விளையாட மாட்டான், நான் மட்டும்தான் அவன் கூட விளையாடிக்கிட்டே இருப்பானா, அதனால அவனுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். ஆனா உனக்கு தான் என்னை பிடிக்கவே மாட்டேங்குது. ம்
நீ என்ன சொன்னாலும் நீ ஐடியா பண்றதுக்கு நடக்காது. கையை எடு.
சரி சரி, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துக்கிட்டு மட்டும் இருப்போம்.
எதுவும் தேவையில்லை, கையேறா.
ஏய், ஒரு நேரம் கொஞ்சுற, ஒரு நேரம் மிஞ்சுற, என்னடி ஓவரா பண்ற? ஆ, நான் உன் புருஷன் தெரியும்ல உனக்கு.
சரிங்க சார், புருஷன் சார், இப்போ என்னுடைய டியூட்டி இல்ல, நான் போயிட்டு கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரேன். கொஞ்சம் கையெடுக்கீங்களா?
நீ விட்டா தானே ஓடுவ, அதெல்லாம் விட முடியாது.
ரகு, நான் அம்மாக்கு ஃபோன் பண்ணணும், அதனால தான் சொல்றேன். இன்னும் நான் குளிக்காம உட்காந்துட்டு இருக்கேன்.
ஃபோன் பண்றதுக்கும் குளிக்கிறதுக்கும் என்ன கையெடுக்க சொல்றதுக்கும் என்னடி சம்மந்தம்?
ம், நீங்க விட்டாதான் ஃபோன் எடுத்து ஃபோன் பண்ண முடியும்.
காலையிலயும் உன் அம்மா கிட்ட என்ன பேச போற நீ? ஆ, என்னை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ண போற நீ?
ஆமா, உன் மாப்பிள்ள ரொம்ப தொல்லை பண்றான், உன் வீட்டுக்கே நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல போறேன். இங்க இருக்க மாட்டேன்னு.
அடிப்பாவி, கல்யாணம் ஆகி ஒரு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள என்னை பத்தி கம்ப்ளைண்ட் பண்றியா? ஃப்ராடி.
யாரு, நானா? நீதான்.
ம், உனக்கு கொழுப்பு அதிகமாயிட்டு உன்ன.
என்ன நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், கையடா.
சரி சரி, நான் அமைதியா இருக்கேன். நீ உன் அம்மா கிட்ட பேசு, உன் அம்மா கிட்ட என்ன பேசுறியோ நான் அமைதியா கேட்டுக்கிட்டே இருப்பேன்.
ரகு, நான் என் அம்மா கிட்ட பேசுறதை நீங்க ஏன் கேட்கணும்? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை.
அனு.
சரி, அந்த ஃபோனையாச்சும் எடுத்து கொடுங்க, உங்க பின்னாடி தான் இருக்கு.
ம் சரி, ஆனா ஸ்பீக்கர்ல தான் போடுவேன்.
சரி, ஓகே. ரொம்ப சேட்டை பண்றீங்க ரகு நீங்க.
ஆ, உன்கிட்ட தானே
அடி வாங்குவீங்க ஆனா கையெடுத்தீங்கன்னா.
எடுத்தா தானே பாத்துக்கலாம்.
டேய்.
சரி சரி, அமைதியா இருப்பேன் அமைதியா இருப்பேன்.
அனு, அனு, எந்தி வாமா, நேரமாச்சுல. இவளுக்கு இதே வேலையா போச்சு. காலையில காலையில எந்த உடனே எந்தி வரணும் அப்படின்றதே தோண மாட்டேங்குது. ஒரு ஒரு நேரமா போயிட்டு எழுப்ப வேண்டியதா இருக்கு இவள. ஷோ கடவுளே, நம்ம ஃபோன் தான் அடிக்கோ. அனு கல்யாணம் முடிஞ்சிட்டுலா, அப்பா எப்படி வீட்டுல இருப்பான்? சரி, அனுவா தான் இருக்கும், போய் பார்ப்போம். அனு தான் ஃபோன் பண்ணிருக்கா. ஆ அனு சொல்லுமா, எப்படிமா இருக்கா? நல்லா இருக்கியா? ஆ, அங்க மாப்பிள்ளை எல்லாரும் நல்லா பேசுறாங்களாமா உன்கிட்ட? மாமியார் எல்லாருமே நல்லா தானே இருக்காங்க? எல்லாருக்கும் காலையில எழுந்து காப்பி போட்டு கொடுத்தியா நீ அனுமா? ஆ நல்லா இருக்கேம்மா.
காஃபி அனு, காஃபி எங்க?
ம், மண்ணாங்கட்டி அமைதியா இருக்கணும்னு சொன்னேன். அனு என்னதுமா புரியல?
அது ஒண்ணும் இல்லம்மா, இங்க இவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். நீ சொல்லு, மாத்திரைலாம் போட்டியா நைட்டு? தூங்குனியாம்மா நான் இல்லாம? ஆ அதெல்லாம் மாத்திரைலாம் போட்டுட்டேன். அது கரெக்டாக சொல்லி கொடுத்துட்டு போனலம்மா, சோப்பு கலரு அந்த மாத்திரை தானே? ஆ அந்த மாத்திரை, அப்புறமா வெள்ளை கலர் மாத்திரை தான் நைட்டுக்கு போடணும்னு சொன்னா. ம் ஆமா, வெள்ளை கலர் சின்ன மாத்திரை தானே போட்ட? சின்ன மாத்திரையா? இல்ல, நான் பெரிய மாத்திரையில போட்டேன். ஏம்மா இப்படி பண்ற? சொல்லிட்டு தானே வந்தேன், சின்ன மாத்திரை நைட்டுக்கு, பெரிய மாத்திரை தான் காலையிலன்னு சொல்லி. சொல்லுறத ஒழுங்கா புரிஞ்சுக்க மாட்டியா நீ? ஆ உனக்கு தெரியலன்னா நீ எனக்கு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல, நான் சொல்லியிருப்பேன்ல உனக்கு. சரி சரி, இப்போ என்ன நல்லா தானே இருக்கேன். ஆ சரி பரவாயில்ல விடு. மாப்பிள்ளை தம்பில எப்படி இருக்காரு, நல்லா இருக்காரா? ஆ மாப்பிள்ளைக்கு காப்பியெல்லாம் போட்டு கொடுத்தியா? ஆமா, உன் மாப்பிள்ளை முதல்ல என்ன விட்டா தானே.
ஏய் என்ன கம்ப்ளைண்ட் பண்றியா?
என்னதுமா விடலையா? எங்கம்மா? அது ஒண்ணும் இல்லம்மா, எங்க வேலை செய்ய விடுறாங்க, வேலையை செய்ய விட மாட்டாங்கன்னு சொல்ல வந்தேன். உங்களும் அது வந்து என்னன்னா, இங்க முருகன் அண்ணா இருக்காங்கல்ல வேலை செய்யறதுக்கு, அவங்களே காலையில எல்லா வேலையும் முடிச்சிருவாங்க போல. அதான் அவரு வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அனுமா அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது சரியா? காலையிலே எழுந்து காப்பியெல்லாம் போட்டு புருஷனுக்கு கொடுக்கணும். ஆ அதுக்கப்புறம் மாமனார் மாமியாருக்கு எல்லாருக்குமே நீ தான் கொடுக்கணும். இதெல்லாம் கத்துக்கணும். என்னம்மா கூட மாட இருந்து சமையல்லாம் பழகிக்கணும். ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்காது. ஆ சரியா? அம்மா சொல்லி தானே கொடுத்து விட்டேன்.
அத்தை ஸ்பீக்கர்ல தான் இருக்கு, நல்லா கேளுங்க. ஒரு வேலை செய்ய மாட்டேங்க.
ரகு
மாட்டி விடுறேன் இரு உன்னை. ஒரு கிஸ் கேட்டா தந்தியா?
அதுவும் இதுவும் ஒண்ணா? அமைதி இருக்க மாட்டியா? அனுமா என்னம்மா சொல்றாரு மாப்பிள்ள? மாப்பிள்ள சொல்ற வேலையை செய்யி. அனு நான் சொன்னதானம்மா செஞ்சேன். அங்க யாருன்னா எதனா வேலை சொன்னா செய்யணும் அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளை சொல்ற வேலை கூடவா நீ செய்ய மாட்டேங்க? ஷோ அம்மா, நான் உன்கிட்ட எப்படி சொல்லுவேன்? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அவர் சும்மா விளையாட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஐயோ அப்படிலாம் இல்ல அத்தை, உண்மையாவே தான். ஒரு வேலை செய்ய மாட்டேங்கா. நான் ஒரு வேலை கேக்குறேன் தரவே மாட்டேங்கிறா. அதெல்லாம் முடியாது அப்படின்னுறா.
ஐயோ தம்பி வேலை செய்ய சொல்லி கேட்டிருக்கு, நீ செய்ய மாட்டேன்னா சொன்ன நீ? ஆ ரகு போங்க, அடி வாங்குவீங்க நீங்க. ஆமா நீங்க என்ன சொல்றீங்க, அம்மா என்ன சொல்றாங்கன்னு புரியுதா உங்களுக்கு? அடி வாங்குவீங்க ரகு, போங்கன்னு சொன்னேன், விடுங்க என்ன.
சரி சரி சரி, இனிமே அமைதியா இருப்பேன். சரி சரி, இனி அமைதியா இருப்பேன். அத்தை நான் சொல்றதையாச்சும் கேட்க சொல்லுங்க அத்தை.
தம்பி எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க தம்பி, விவரம் இல்லாத பிள்ளை, ஏதோ தெரியாம பண்ணிருப்பாளா இருக்கும். இனிமே வேலையெல்லாம் செஞ்சு தர சொல்றேன். நீங்க என்ன செய்ய சொல்றாங்களோ அவளை செய்ய சொல்றேன் சரிங்களா? அனுமா இனிமே மாப்பிள்ளை சொல்றதை செய்யணும், புரியுதா உனக்கு? அவர் என்ன கேட்டாலும் உடனே செஞ்சு கொடுக்கணும். சோ நீ ஒரு லூசு, அவன் என்ன கேட்காலும் உனக்கு தெரிய மாட்டேங்க. சரி வெய் போனை, நான் அப்புறம் பண்றேன். அனு அம்மா சொல்றதை கேப்பியா மாட்டியா நீ? சரிம்மா, இனிமே தான் குளிச்சுட்டு வெளியவே போகணும். நான் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா உனக்கு ஃபோன் பண்றேன் சரியா? ஆ நீ காலையில மாத்திரை போட்டியா என்னன்னு தெரியலன்னு தான் ஃபோன் பண்ணேன். சரி காலையிலக்கு பெரிய மாத்திரை ம் ஞாபகம் வச்சுக்கோ. அப்படி இல்லைன்னா நான் ஒரு வாட்டி முத்துமாரிக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன் சரியா? மாத்திக்கிட்டி போடாதம்மா, ஏம்மா இப்படி பண்ற? தெரியலன்னா ஃபோன் பண்ணு சரியா? பாய், வச்சிடறேன்.
ஐயோ, இவ வேற முறைக்கிறாள. சின்ன பண்ண கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டுமோ? சரி போவோம், நம்ம பொண்டாட்டிக்கிட்ட தானே, போனா தப்பில்லை.
கையை எடுங்கன்னு சொன்னேன்.
ஆ முடியாது முடியாது.
கையை எடுங்க ரகு. என்ன விளையாடிக்கிட்டு இருக்கீங்களா நீங்க? ஆ, எந்த விஷயத்தை யாருக்கிட்ட பேசணும்னு விவஸ்தையே இல்லை உங்களுக்கு. வர வர சின்ன பிள்ளை மாதிரி பண்ணாதீங்க. காலையிலே பிடிச்சி உட்கார வச்சுக்கிட்டு இருக்கீங்க, விடுங்க.
ஆ விட்டா நீ போயிருவல.
ரகு,
உங்க அம்மா சொன்னது கேட்டல, மாப்பிள்ளை என்ன சொன்னாலும் கேட்கணுமா? இங்க மாப்பிள்ளைக்கு ஒரு முத்தம் கொடு.
மொத்தமா பக்கத்துல ஏதாச்சும் கல் இருந்தா போட்டு மண்டி உடைச்சிருவேன்.
அடி பாவி, அனுக்கு இவ்ளோ கோவம் வருமா?
இதுக்கு மேலேயே வரும். கையெடுறா.
மாமா மாமான்னு கூப்பிட்டியடி நேத்து, அதெல்லாம் பொய்யா?
பொய் தான், எல்லாமே பொய் தான். கையெடு.
ஆ முடியாது, நீ கொடுத்தாதான் நான் விடுவேன்.
இப்ப கத்திடுவேன் பத்துக்கோ. கையை எடுன்னு சொன்னேன்.
நீ தந்தா தான், இல்ல நானே தரேன். அனு,
சீ, கையெடு. சார், யாரோ கதவை தட்டுறாங்க, என்னன்னு கேளுங்க சார். போங்க.
அது நம்மள இருக்காது, வேற யாராச்சும் இருக்கும்.
அட மக்கு டாக்டரே, நம்ம ரூம் கதவை தான் தட்டுறாங்க, போங்க.
அடிப்பாவி,
போடா.
ரகு, நான் தான்ல கதவை தோற.
இவ வார ஒருத்தி நேரங்காரம் தெரியாம தான் வருவா.
கதவை திறங்க, நான் போய் குளிச்சுட்டு வரேன், நேரமாச்சு.
சே அனு, வெயிட் பண்ணு வரேன்.
இச்சி போங்க.
உள்ள வா.
டேய், அனு எங்க?
அவ குளிக்க போயிருக்கா, என்ன சொல்லு?
இவன் உன்னதான் கேட்டு அழுதுட்டே இருக்கான். எனக்கெல்லாம் தெரியாது, நீயே பாத்துக்கோ.
என்னது, நான் பாத்துக்கணுமா?
ம் ஆமா, அனுவை தினமும் காலையில பார்க்க போறதுக்காண்டி இவனை தூக்கிட்டு போன பைக்ல வச்சு. இவன் அதே இதுக்கு நிக்கான், கூட்டிட்டு போ.
அதெல்லாம் முடியாது, எனக்கு இப்ப வேலை இருக்கு.
என்ன கழுட்டுற வேலையா பிள்ளைய வண்டியில வச்சு கூட்டிட்டு போறதை விட்டா உனக்கு? அதெல்லாம் இல்லை, கூட்டிட்டு போ.
ஷியோ, சரி நான் அவனை பேசிக்கிறேன் போ. ரோஷன், என்னப்பா என்ன வேணும்?
வண்டி போகணும்.
ரோஷன், மாமா உன்னை ஈவினிங் கூட்டிட்டு போவா. இப்ப அம்மா கூட நீ சமத்தா போகணும், சரியா?
போக மாட்டேன். நான் அனு அத்தை கூட விளையாடக்கு வந்துட்டேன். நீ தான் சொன்ன அனு அத்தை வந்தா நம்ம ஜாலியா விளையாடலாம் சொல்லி. ஆனா நேத்தே என்னை விட்டுட்டு நீ அனு அத்தை மட்டும் வந்தீங்க. அதான் இப்ப வந்தேன்.
<laughs> குழந்தைகிட்ட என்னென்ன சொல்லி ஏமாத்திருக்க நீ? ம் சமாளி, நான் போறேன்.
நீ தூங்கறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு அவனை இங்க எத்தனை வந்து கொடுத்துட்டு போறியோ, கொன்னுருவான் உன்னை.
இது என்ன நைட்டா தூங்குறதுக்கு? பகல் தானே. யாரோ வராங்களாம், சாமியார் யாரோ. அம்மா என்ன ரெடி ஆக சொன்னாங்க, அனுவியும் ரெடி ஆக சொன்னாங்க. அதான் சொல்லிட்டு போயிட்டு அப்படியே இவனையும் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
சாமியாரா? இது என்ன புதுசா நம்ம வீட்டுல?
என்னன்னு தெரியல, எல்லாம் நம்ம பாட்டி ஏற்பாடுன்னு தான் நினைக்கிறேன்.
பாட்டி அப்படிலாம் பண்ண மாட்டாங்களே.
அப்பா பாட்டி இல்லை, அம்மா பாட்டி.
ஷோ, இப்ப என்ன புது பிரச்சனையை கொண்டு வர போறாங்கன்னு ஒன்னும் புரியல. சரி போ, கிளம்பி வரோம்.
ம் சீக்கிரம், அரை மணி நேரத்தில் வரேன்னு சொல்லியிருக்காங்க. சீக்கிரம் லேட் பண்ணிடாதீங்க, அப்புறம் திட்டு தான் வாங்குவீங்க. ஃபர்ஸ்ட் நாள் அதுவும். அனுக்கிட்ட சொல்லிடு.
ஆ அதெல்லாம் நான் சொல்லிக்கிறேன். ரோஷன், என்னையா? ஆ எதுக்கு அழுகுறீங்க நீங்க? நீ சொல்லல, அழுவாதீங்க.
என் கூட விளையாட யாருமே இல்ல. மாமாவும் என்னை விட்டு வந்து.
அச்சோ, மாமா எங்க போன? வீட்டுல தானே இருந்தேன். நீங்க தான் பாட்டி கூட தூங்க போயிட்டீங்க. மாமா உங்களை கூப்பிட்டேன் தானே, நீங்க தான் வரல.
இல்ல மாமா போய் சொல்லு.
இல்லடி தங்கமே, மாமா பொய் சொல்லல, உண்மையதான் சொல்றேன்.
அப்படியா?
ஆமா, மாமா என்னைக்காச்சும் போய் சொல்லிருக்கேன்னா உன்கிட்ட சொல்லு. மாமா எப்பவுமே ரோஷன் கிட்ட உண்மையை தானே சொல்லும்.
ம் அம்மு அப்போ நேத்து ரோஷ பாப்பா தான் பாட்டி கூட தூங்க போயிட்டு, மாமா கூப்பிட்டுருக்கு, ரோஷரும் வரல.
ஆமா, ரோஷன் பாப்பா ஏன் வரல மாமா கூட தூங்க?
பாட்டியும் சொச்சு, மாமரும் தூங்க கூட சொச்சுன்னு.
அச்சம்மா, சரி சரி, ஒண்ணும் இல்ல சரியா. இப்ப அத்தை வந்தோடனே நம்ம வெளியே போவோம்.
ஐயா ஜாலி, எங்க போறோம்? அப்ப என்ன பிச்சி வாங்கி தரணும், மம்மா வாங்கி தரணும். ஆ அப்பதான் நான் வருவேன். அப்ப ஐச்சி வேணும். ஐச்சி என்ன கலர் வேணும்? அப்போ என்ன கலர் வேணும் எனக்கு? மஞ்சள் கலர் வேணும்.
ரோஷன், ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, அப்புறம் ஊசி போட்டுருவோம் மாமா.
சரி ஐச்சி வேணாம். அப்ப பிச்சி மம்மம் சாக்கி.
ம் சரி, மாமா வாங்கி தரேன். சரி வாங்க நம்ம போவோம்.
ஆ மாமா எனக்கு ரெண்டு மூணு சாக்கி வேணும்.
சரிடி தங்கம், வாங்க போவோம்.
சரி கீழே போயிட்டு வாசலெல்லாம் தூத்து போயிருக்கோம், நேரமாச்சு.
அப்படியாக்கா? ஆ சரி சரி. அப்புறம் வேற என்னக்கா நடந்துச்சு? ஐயோ, அக்காவையும் தங்கச்சியும் முடிய பிடிச்சி சண்டையோ சண்டையா, ஊரே நாறி போச்சு. சீச்சி, கேட்க முடியல கேள்வியெல்லாம்.
ஏம்மா கொஞ்சம் அப்படி தள்ளி போறீங்களா?
இளவரசி அக்காவா? என்ன இளவரசி அக்கா, எட்டு மணிக்கு தூக்க வரீங்க வாசல? எட்டு மணிக்கா தூத்து பெருக்குவாங்க?
என்னம்மா பண்ணுறது, முன்னாடி அனு இருந்தா கொஞ்சம் எனக்கு வேலை செஞ்சு கொடுப்பா. இப்போ எல்லா வேலையும் நான் தான் செய்யணும். அதுவும் இல்லாம இந்த மாத்திரையை போட்டுறேன் பத்தியா, அதனால கண்ணு ரெண்டு இருண்டுட்டு போயிருது. யாரும் இல்லல்ல, ஒண்டி கட்டியா தானே இருக்கேன். அதாம்மா இன்னும் என்ன, என்னால பொறுமையா தான் செய்ய முடியும். இப்போ தூத்து பெருக்கி எல்லாம் அள்ளி என்ன பண்ண போறேன்? ஆ சரி தள்ளி வாங்கம்மா, நேரமாச்சு.
ஆ சரிக்கோ. பாத்தியா சாந்தியக்கோ, நேரத்தை நல்ல பணக்கார இடத்துல மகளை நல்லா நவுட்டி விட்டுட்டு இங்கன நல்லா சொகுசா ஒண்டி கட்டியா சுத்திக்கிட்டு, ஆ யாருக்கு இந்த மாதிரிலாம் வாழ்க்கை கிடைக்கும் சொல்லுங்க. இனி என்ன, நல்லா சம்பாதிக்கிற காசை எல்லாம் செலவு பண்ண வேண்டியதுதான். பொண்ணும் அங்கே நல்லா இருக்கா, பணக்கார வீட்டு மருமகன் கிடைச்சிருக்கான். ஆ ஏன் கீதா எப்படி சொல்ற? எக்கோ பின்ன என்னக்கோ, அம்மையும் மவளும் இருக்கும்போது ஒரு இடத்துக்கு போக மாட்டாளுங்க. ஆனால் அந்த பொண்ணு கட்டியிருந்த சேலை எவ்வளோ தெரியுமா? ஒன்றரை லட்சமா. அதுவும் அந்த மாப்பிள்ளை தான் எடுத்து கொடுத்துருக்கான் போல. அதுக்கப்புறம் ரிசப்ஷனுக்கு ஒரு சேலை கட்டியிருந்தாளே, அது ஐம்பதாயிரமாக்கா. அம்மாடி அம்மா, அவ்வளோ ரூபாய்க்கா சேலை எடுப்பாங்க? நம்மலாம் போனால் பத்தாயிரம் இருபதாயிரத்துக்கு எடுத்துட்டு வந்துருவோம். அதுக்கே நம்ம வீட்டில் விளக்க மாத்த எடுத்துக்கிட்டு தான் நிற்பாளுங்க. இவளுங்களுக்கெல்லாம் எப்படி இவ்வளோ காசுக்கு எடுத்து தராளுங்க? எல்லாம் மயக்கி வச்சிருப்பாளுங்கக்கோ. என்ன என்ன மயக்கம், சும்மாவா சொல்லுங்க. வராங்க வராங்க.
அப்படியா? சரி சரி. ஆ வாங்கக்கோ, தூத்தாச்சோ?
ஆமாம்மா தூத்தாச்சு. இனி தண்ணி தெளிச்சு கோலம் போட வேண்டிதான்.
சூரியனே பல்ல காமிச்சிக்கிட்டு இருக்கு. காலையில வேலை செஞ்சா பரவாயில்ல, அதான் எட்டு மணி ஆயிட்டுல, அப்புறம் என்ன? நாங்க தண்ணி பிடிக்கிற இடத்துல ஒரு வாளி தண்ணி ஊத்தி விட்றோம், விடுங்க.
ஆ ரொம்ப நன்றிம்மா.
பரவாயில்லக்கா, இதுல என்ன இருக்கு, ஒண்ணு மண்ணும் தானே பழகுறோம்.
ஆ சரிம்மா.
பாத்தியா, தண்ணி தொளிச்சிட்டு போறதுக்கு இவளுக்கு என்ன வலி வலிக்கு. நம்ம தொளிக்கணுன்னே சரி சரின்னு மண்டிய மண்டிய ஆட்டிட்டு போறா. ஆ என்னத்த சொல்லுறது, எல்லாம் பணக்கார இடம். இவ்வளோ மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இடம்லாம் அமையும் போல. அது என்னமோ சரிதான். ஆமா, கூட்டத்துக்கு இந்த வாரம் காசு கட்டணுமே, கட்டிட்டீங்களா? எங்க கீதா, காசே அகப்பட மாட்டேங்கு. இவளுங்களுக்கெல்லாம் பாரு, சும்மா சொல்லி வச்ச மாதிரி காசு வந்துடும். இனி என்ன, டாக்டர் மாப்பிள்ளை காசு தேவைப்படாது. முன்னாடியெல்லாம் வீட்டு செலவுக்கே கூட்டத்துல இருந்து தான் பணத்தை எடுப்பா. இனி இப்படியா மாப்பிள்ளை அங்கேருந்து கட்டுக்கட்டா கொடுத்து விடுவான். அதுவும் சரிதான்க்கா. ம் ஆ சரி வாங்க, நம்ம பேசி இப்போ என்ன நடக்க போகுது, போயிட்டு நம்ம வீட்டு வேலையை பார்ப்போம். சரி சரி வா. என்ன தாட்சாயினி, உன் மருமவ காப்பி தண்ணி ஏதாச்சும் போட்டு கொடுத்தாலா காலையில ஏந்தி?
ஆமா ஆமா, பொல்லாத மருமவ எந்தி உட்காந்துக்கிட்டு இருக்கோம். ஆ, ஒரு காப்பி எடுத்துட்டு வந்து கொடுக்கணும்னு இருக்கா? மணி ஏழாவது, இன்னும் எந்திக்கிட்ட பாடு இல்லை. வரட்டும், இன்னைக்கு இருக்கு அவளுக்கு.
தாட்சாயினி, என்ன இன்னைக்கு நேரமா எந்த மாதிரி இருக்கு?
என்னது நேரமா எந்தி உட்காந்துட்டு இருக்கணும்? மணி ஏழு ஆகுது.
என்ன தாட்சாயினி, எப்பவுமே பத்து மணிக்கு தானே எந்திப்பா. இன்னைக்கு ஏழு மணிக்கெல்லாம் எந்தி உட்காந்துக்கிட்டு அது கோவமா இருக்கா? எப்பவுமே எங்க அம்மா தான் எட்டு மணிக்கு வந்து எல்லாரையும் சத்தம் காட்டி எழுப்புவாங்க. நீ பத்து மணி வரையும் உறங்க தான் செய்வா.
ம் நான் உறங்குனதை நீங்க பாத்தீங்களோ?
பின்ன
வீட்டுக்கு ஒருத்தி மருமகன் வந்திருக்காள, ஒரு காப்பி எடுத்துட்டு வந்து கொடுக்கணும்னு தோணுதா அவளுக்கு?
என்ன தாட்சாயினி?
பின்ன என்னங்க, ஒரு காப்பி தண்ணி எடுத்துட்டு வந்து காலையிலே பெரியவங்க இருக்காங்க, போட்டு கொடுப்போன்னு எதனா தோணுதா?
சரி முத நாள்ல நாளையில இருந்து இது பண்ணுவா இருப்பா. சரி விடு. அதான் முருகன் இருக்கார்ல, முருகன் எடுத்துட்டு வந்து கொடுத்துருப்பாரு.
ஏங்க, முருகன் வந்து இந்த வீட்டுல வேலை செய்யறவரு, இந்த வீட்டு மருமக யாரு, அவ தானே செய்யணும்.
என்ன தாட்சாயினி, நம்மளுக்கு வேலை செய்ய முடியல அப்படின்றதுனால தானே முருகனை வச்சிருக்கோம். அப்புறம் என்ன, அவரு வேலை செய்யறதுக்கு தானே வேலைக்கு வச்சிருக்கோம்.
அதுக்குன்னு சொல்லிட்டு இந்த சின்ன சின்ன வேலை கூட செய்ய முடியாதோ?
சரி அந்த பிள்ளைய கூப்பிட்டு பொறுமையா சொல்லு, கேட்டுப்பா.
வரட்டும், இன்னைக்கு இருக்கு. எல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கீங்களா மருமவளை தேடி? ஊர்ல இல்லாத மருமவளை தூக்கிக்கிட்டு ஒரு காப்பி தண்ணி காலையிலே போட்டு கொடுக்கணும்னு தோணுதா?
சரி தாட்சாயினி, பொறுமையா சொல்லு.
எல்லாம் எனக்கு தெரியும்.
அத்தை நீங்களாச்சும் எடுத்து சொல்லுங்க, எதுக்கு இப்படி கத்திக்கிட்டே இருக்காங்க?
ஐயோ மாப்பிள்ள, எனக்கு எதுக்கும் சம்மந்தமே இல்லை. உங்க குடும்ப விஷயத்துல நான் தலையிடவே மாட்டேன் இனிமே. நேத்தே உங்க பொண்ணும் நீங்களும் பேசின பேச்சுக்கு நான் இங்க இருக்கே கூடாது. ஆனா இருக்கேன் அப்படின்னா அது என் மொபைலுக்காண்டி மட்டும்தான். ஆமா, நானும் இதுக்கும் எனக்கும் வந்து சம்மந்தமே இல்லை, இந்த குடும்பமே இல்லை. நான்
குடும்பமே இல்லைன்னா கிளம்பி போக வேண்டியதானே.
என்னது?
ஒண்ணும் இல்லம்மா தாயே. சரி நான் ரேஷ்மா கிட்ட சொல்லி எடுத்துட்டு வர சொல்றேன்.
ஆ போய் சொல்லுங்க, அந்த பிள்ளைய எடுத்துட்டு வர சொல்லுங்க.
சரி சொல்றேன், ஓவரா பண்ணாத சரியா? ம்
யாரு, நானா?
ஷோ உன்கிட்ட சொல்லில என்னால ஜெயிக்க முடியாதுமா. வாயால பேசி ஆளை விடுமா, எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
ஏங்க ஏங்க, இந்த வீட்டுல பெரியவங்க மதிச்சாதானே பொடிசுங்க மதிக்கும். பொடிசுங்களும் மதிக்க மாட்டேங்குது, பெரியதுங்களும் மதிக்க மாட்டேங்குது. என்னத்த பண்ணுறது? சை.